ஏ ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி டே எயிட்டு, டே எயிட்கான முப்பது கேள்விகள் வந்து நம்ம பார்ப்போம். தொடர்ந்து ஏழு நாட்களுக்கான முப்பது கேள்விகள் பார்த்துருக்கோம். இன்றைக்கி எட்டாவது நாள், எட்டாவது நாளுக்கான முப்பது கேள்விகள் பார்ப்போம். முதல் பதினைந்து கேள்வி வந்து நான் படிக்கிறேன். அந்த கேள்விக்கு என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா என்ன பதிலாக இருக்கும்னு யோசித்து வச்சுக்கோங்க. பிறகு நம்ம ஆன்சர் கொடுக்கும்போது அந்த ஆன்சர் வந்து நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். முதல் கேள்வி வந்து இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இதோடு சேர்த்து இன்னொரு விஷயமும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது ப்ரெசண்ட்டில் தற்போது இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நிறுவனம் இஸ்ரோவோட சேர்மன் யார் இருக்காங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் இரண்டாவது கேள்வி, வகைப்பாட்டியல் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? வகைப்பாட்டியல் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? அதுபோல் அடுத்து, ஆர்கன் தனிமத்தின் அணு எண் எது? கேள்வியை ப்ராப்பராக உள்வாங்கிட்டு என்ன ஆன்சராக இருக்குன்னு ப்ராப்பராக யூகிச்சு பாருங்கள். அவசரப்படாதீங்க. டக்கு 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 டக்குன்னு சொல்லி அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லி அந்த ஒரு ஒரு நிதானம் இல்லாமல் இருக்காதீங்க. படிக்கிறதுக்கு நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, ஓகே டன். அடுத்து, தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆங்கிலத்தில் இதையே என்ஹெச்ஏஐ அப்படின்னு சொல்லுவோம். இது கூட சேர்த்து இன்னொரு கமெண்ட்டும் பண்ணுங்கள். A A I, airport authority of India அப்படின்னு சொல்லுவோம். பத்தாவது புத்தகத்தில் இது ரெண்டுமே அப்படியே டூ you know fact மாதிரி இருக்கும். ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா இதுவும், அதுபோல் இந்த என்ஹெச்ஏஐ நேஷ்னல் ஹைவேஸ் அத்தாரிட்டி இதுவும் வந்து உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? அதான் கேள்வி. ரெண்டையுமே சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது நேஷ்னல் ஹைவேஸ் அது என்ஹெச்ஏஐ வந்து நம்ம பதில் சொல்லிட போகிறோம். ஏஏஐ வந்து நீங்கள் பதில் சொல்லுங்கள். அதுபோல் இந்தியாவின் பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு எது? இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ரெண்டு முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. பதினைந்தாவது மக்கள் தொகை நடத்தப்பட்ட ஆண்டு வந்து நம்ம பதில் சொல்லிடலாம். நீங்கள் ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அதில் ஒன்று வந்து முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது நடந்தது, முதல் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடந்தது? ஸோ ரெண்டு துணை கேள்விகள் கேட்டிருக்கோம். முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ரெண்டாவது முதல் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டிருக்கோம். இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் சொல்லுங்கள். அதுபோல் ஆறாவது கேள்வி, அலாவுதீன் கில்ஜி சித்தூர் மீது படையெடுத்த ஆண்டு எது? அலாவுதீன் கில்ஜி சித்தூர் மீது படையெடுத்த ஆண்டு எது? அலாவுதீன் கில்ஜி சித்தூர் மீது படையெடுத்த ஆண்டு எது? குதிரைக்கு சூடு போடும் முறை, இதில் ஒரு துணை கேள்வி இருக்குது, அதுக்கும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். குதிரைக்கு சூடு போடும் முறை அப்படிங்கிற முறைக்கு பேர் என்ன? அது யாரோட ஆட்சி காலத்தில் வந்தது? அடுத்தது, அக்பரின் கல்லறை அமைந்துள்ள இடம். ஏழாவது கேள்வி, அக்பரின் கல்லறை அமைந்துள்ள இடம். எட்டாவது கேள்வி, நாற்பதின்மர் குழுவை கலைத்த டெல்லி சுல்தான் யார்? பைபோசா அப்படின்னு ஒரு முறையெல்லாம் இவர் தோற்றுவிப்பார், ஞாபகத்தில் வச்சுக்கணும். நாற்பதின்மர் குழுவை கலைத்த டெல்லி சுல்தான் யார்?
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மகேந்திர ஆதித்யா என்ற பட்டத்தை சூட்டிக்கொண்ட குப்த அரசர் யார்? மகேந்திர ஆதித்யா என்ற பட்டத்தை சூட்டிக்கொண்ட குப்த அரசர் யார்? பதினோராவது கேள்வி, மதுவின் தீமைகளை மக்களுக்கு எடுத்துரைக்க விமோசனம் என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? மதுவின் தீமைகளை மக்களுக்கு எடுத்துரைக்க விமோசனம் என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? அதுபோல் அடுத்து வேலூர் கிளர்ச்சியின் போது கோட்டையின் தலைமை தளபதியாக இருந்தவர் யார்? அடுத்து இந்திய விடுதலை பெற எப்படி துடி துயருற்றது, இந்தியா விடுதலை பெற எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? இந்தியா விடுதலை பெற எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியேற்றிய ஆண்டு எது? தேசிய கொடியேற்றிய ஆண்டு எது? இலங்கை அரசன் ஐந்தாம் மகிந்தனை தோற்கடித்த சோழ மன்னன் யார்? இலங்கை அரசன் ஐந்தாம் மகிந்தனை தோற்கடித்த சோழ அரசன் யார்? அதுபோல் இந்தியாவில் வருமான வரியை அறிமுகம் செய்தவர் யார்? இந்தியாவில் வருமான வரியை அறிமுகம் செய்தவர் யார்? நான் இதில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்தியாவில் வருமான வரியை அறிமுகம் செய்தவர் யார்? Okay done. இப்போ இந்த பதினைந்து கேள்விகளுக்கான ஆன்சர் பார்த்துடலாம். துணை கேள்விகள் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் வந்து அதற்கான ஆன்சர்ஸ் கொடுங்க. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆகஸ்ட் பதினஞ்சு. அதுபோல் அடுத்து வா வகைப்பாட்டியல் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? வகைப்பாட்டியல் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் Augustus Pyrrhus de Candolle Candolle Augustus Pyramus Pyramus de Candolle. அதுபோல் ஆர்கன் தனிமத்தின் அணு எண் என்ன? பதினெட்டு. ஆர்கன் தனிமத்தின் அணு எண் என்ன? பதினெட்டு. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. A A I airport authority of India அமைக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருந்தோம். கவனமாக செக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவின் பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினொன்று. அப்போ இரண்டாயிரத்தி பதினொன்று தான் நம்ம கடைசியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருக்கோம். இன்ன வரைக்கும் நடத்தலை. பத்து வருஷத்துக்கு ஒரு டைமுங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தியிருக்கணும். கொரோனா அது மாதிரியான சில காரணங்களால் நம்ம வந்து இன்னும் நடத்தலை. முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போன்னு கேட்டிருந்தோம். அதுபோல் முதல் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணும். அதுபோல் அடுத்து அலாவுதீன் கில்ஜி சித்தூர் மீது படையெடுத்த ஆண்டு எது? அலாவுதீன் கில்ஜி சித்தூர் மீது படையெடுத்த ஆண்டு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி மூணு. ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும், ஆயிரத்தி முந்நூற்றி மூணு. குதிரைக்கு சூடு போடும் முறைக்கு பேர் என்ன? அதுபோல் இந்த குதிரைக்கு சூடு போடும் முறை யாரோட ஆட்சி காலத்தில், எந்த மன்னனோட ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது?
அடுத்தது அக்பரின் அக்பரின் கல்லறை அமைந்துள்ள இடம். அக்பரின் கல்லறை அமைந்துள்ள இடம் சிக்கந்தாரா. சிக்கந்தாரா ஞாபகத்தில் வச்சுக்கணும், சிக்கந்தாரா. அதுபோல் அடுத்து நாற்பதின்மர் குழுவை கலைத்த டெல்லி சுல்தான் யார்? நாற்பதின்மர் குழுவை கலைத்த டெல்லி சுல்தான் வந்து பால்பன். பைபோசா அப்படிங்கிற முறையை அறிமுகம் செய்த டெல்லி சுல்தான் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். பைபோசா அதாவது இந்த சுல்தானோட பாதங்களுக்கு வந்து முத்தமிடுதல், ஸோ அது மாதிரியான ஒரு முறையை வந்து கொண்டு வந்தவர் யார்? அதுபோல் அடுத்தது மகேந்திராதித்யா என்ற பட்டத்தை சூட்டிக்கொண்ட குப்த அரசர் யார்? மகேந்திராதித்யா என்ற பட்டத்தை சூட்டிக்கொண்ட குப்த அரசர் வந்து குமாரகுப்தர். குமாரகுப்தர். இந்த குப்தால ஒரு ரெண்டு கேள்வி அதிகமாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. குப்த மன்னர்கள் வரிசையில் முதல் மன்னன் யார்? அதுபோல் குப்த மன்னர்கள் வரிசையில் கடைசி ஆள் யார்? கடைசி அந்த குப்த பேரரசின் கடைசி நபர் யார்? குறுக்க வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார்? இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பதில் முடிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நிறைய துணை கேள்விகள் சொல்லியிருக்கோம் தான், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து மதுவின் தீமைகளை மக்களுக்கு எடுத்துரைக்க விமோசனம் என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? ராஜாஜி அவர்கள். விமோசனம் என்ற பத்திரிகையை நடத்தியவர் வந்து ராஜாஜி. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வேலூர் கிளர்ச்சியின் போது கோட்டையின் தலைமை தளபதியாக இருந்தவர் யார்? Sir John Cradock. Sir John Cradock. அடுத்து இந்திய விடுதலை பெற எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தை எழுதியவர் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்து ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடி ஏற்றிய ஆண்டு வந்து ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இலங்கை அரசன் ஐந்தாம் மகிந்தனை தோற்கடித்த சோழ அரசன் வந்து ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன். அதுபோல் அடுத்து இந்தியாவில் வருமான வரியை அறிமுகம் செய்தவர் ஜேம்ஸ் வில்சன் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. இந்தியாவில் வருமான வரியை அறிமுகம் செய்தவர் ஜேம்ஸ் வில்சன் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில். தூய்மை பாரத வரி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. தூய்மை பாரத வரி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சு. தூய்மை பாரத வரி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சில். அடுத்து ஜிடிபி என்ற கருத்தாக்கத்தை சைமன் குஸ்னட் அறிமுகம் செய்த ஆண்டு. ஜிடிபி என்ற கருத்தாக்கத்தை என்ற கருத்தாக்கத்தை சைமன் குஸ்னட் அறிமுகம் செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. பதினாறாவது கேள்வியிலிருந்து நம்ம படிக்கணும், அப்படியே ஆன்சர் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நான் பதினாறுலேருந்து ஒரு முறை படிச்சுட்டு வந்துடுறேன், அப்புறம் மீதி கேள்விக்கெல்லாம் ஆன்சர் பார்த்துடலாம். தூய்மை பாரத வரி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு பதில் சொல்லியிருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் நவம்பர் பதினஞ்சு. ஜிடிபி என்ற கருத்தாக்கத்தை சைமன் குஸ்னட் அறிமுகம் செய்த ஆண்டு, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறோம், அதை அறிமுகம் செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு.
மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிப்படையில் இந்தியாவில் இந்தியாவின் எதிர்பார்க்கப்பட்ட வாழ்நாள் எவ்வளவு? அதாவது லைஃப் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு நம்ம படிப்போம். ஒரு பிறக்கிற குழந்தை இந்தியாவில் எவ்வளோ நாளைக்கு வாழும் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு ஒன்று வச்சுருக்கோம், ஒரு தோராயமாக. அந்த மாதிரி வச்சுருக்கக்கூடிய அந்த கணக்குக்கு பேர் தான் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, வாழ்நாள் எதிர்பார்ப்பு அப்படின்னு பேர். அது வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியாவின் தரநிலை என்ன? ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு படிப்போம். இந்த ஹாப்பினஸ் இண்டெக்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்தியா வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கேள்வி. அதுபோல் அடுத்து ten plus two plus three கல்வி முறையை தமிழ்நாட்டின் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. பத்து ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு கல்வி முறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. தேசிய கல்விக் கொள்கைகள் வெளியிடப்பட்ட வெளியிடப்பட்ட ஆண்டுகள். இது வரைக்கும் எத்தனை தேசிய கொள்கைகள் எந்தெந்த ஆண்டில் வந்திருக்கு இல்லையா? அப்போ கல்விக் கொள்கைகள் வெளியிடப்பட்ட ஆண்டுகள். அணை பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இதில் ஒரு துணை கேள்வி எடுத்துக்கோங்க. முல்லை பெரியாறு அணை கட்டப்பட்ட ஆண்டு எழுதுங்க. முல்லை பெரியாறு அணை கட்டப்பட்ட ஆண்டு அப்படின்னு போட்டு அதையும் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. முல்லை பெரியாறு அணை கட்டப்பட்ட ஆண்டு. அதுபோல் அடுத்து கல்கத்தா, சென்னை மற்றும் பம்பாயில் உச்சநீதிமன்றங்கள் அமைக்கப்பட்ட ஆண்டு. கல்கத்தா, சென்னை மற்றும் பம்பாயில் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு. அதுபோல் அடுத்து தலைமை கணக்கு தணிக்கையாளர் பணிகள் மற்றும் அதிகாரங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்த சட்டம் சிஏஜி அப்படின்னு நம்ம படிப்போம். Comptroller and auditor general. Controller இல்லை, கம்ட்ரோலர், நல்லா ப்ராப்பராக கவனிச்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். Comptroller and auditor general. இவர் வந்து இப்போ ஒரு உச்சநீதிமன்றம், ஒரு உயர் நீதிமன்றம், அதுபோல் வந்து ஒரு பிரசிடென்ட்டு ஒரு கவர்னர்னு இருக்க மாதிரி சிஏஜி வந்து மத்திய அரசுக்கு ஒருத்தர் மாநில அரசுக்கு ஒருத்தர்னு இருக்க மாட்டார். ஒரே ஆள் சிஏஜி. இவரே தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கணக்குகள், யூனியன் கவர்மெண்ட்டுன்னு சொல்லப்படுற இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கணக்குகளும் பார்ப்பார், ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசோட கணக்குகளையும் பார்ப்பார். சரியா ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்றீங்க. சிஏஜி தான் போத் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸோட கணக்குகளை ஆடிட் பண்ணக்கூடிய ஒரே நபர். ரெண்டு தனித்தனி போஸ்ட்டு கிடையாது. சரி, இதற்கான சட்டம் எப்போ இயற்றப்பட்டோம் அந்த கொஸ்டின். அதுபோல் அடுத்து நாடாளுமன்றத்தை கூட்டுதல், கலைத்தல் மற்றும் ஒத்தி வைத்தல் தொடர்பான விதி எது? நாடாளுமன்றத்துக்கு வர சொல்லி சொல்கிறது, அதே சமயத்தில் வந்து இல்லை இன்றைக்கி வந்து செஷன் இல்லை கலைக்கிறது, ஒத்தி வைக்கிறது, இது எல்லாத்த பற்றியும் சொல்லக்கூடிய விதி. அதுபோல் லோக்சபாவின் முதல் பெண் சபாநாயகர், லோக்சபாவோட முதல் பெண் சபாநாயகர் ரொம்ப முக்கியமான கேள்வி, ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுபோல் அடுத்து உயர்நீதிமன்றங்களின் நீதி புனராய்வு அதிகாரத்தை தடை செய்த திருத்தம் எது? உதய உயர்நீதிமன்றங்களின் நீதி புனராய்வு அதிகாரத்தை தடை செய்த திருத்தம் எது? அதுபோல் அடுத்து குஜராத் மாநிலம் ஜுனாகத்தில், அதாவது இந்த உயர்நீதிமன்றம் இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து நிறைய புரிஞ்சிக்கணும். அதில் வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னு நம்ம படிப்போம். ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னா இப்போ வந்து ஒரு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு கிடையாது. ஆனால் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை செல்லாதுன்னு அறிவிக்கக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்திற்கு உண்டு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போது ட்ரெண்டில் நிறைய விஷயம் இருக்குது. எடுத்துக்காட்டாக இப்போ தமிழ்நாட்டில் ஹெல்மெட் போடலன்னா ஆயிரம் ரூபாய் ஃபைனுன்னு சொல்லி ஒரு சட்டம் இயற்றியிருக்கும். கர்நாடகா போனால் ஆயிரம் ரூபாய் ஃபைன் இல்லை, கேரளாவில் ஆயிரம் ரூபாய் ஃபைன் இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரம் ரூபாய் ஃபைன் ஹெல்மெட் போடலன்னா. இப்போ இது சட்டம் வந்து ஒரு நீதிமன்றத்தால் இந்த சட்டத்தை இயற்ற முடியாது, கெனாட் எனாக்ட் அ லா. ஆனால் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை செல்லாது அப்படின்னு அறிவிக்க நீதிமன்றத்தால் முடியும். அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜுடிஷியரி ரிலேட்டடாகவே ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்டர்ஸ் எல்லாம் படிப்போம். ஒரு சஜஷன் கொடுக்கலாம், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் ஒரு சட்டம் இயற்றுங்க அப்படின்னு கூட நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி வந்து ஆண் பெண் சமம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வந்து பெண்ணோட திருமண வயதும் ஆணோட திருமண வயதும் ஒரே அளவில் இல்லை. ஆணுக்கு இருபத்தி ஒன்றாவும் பெண்ணுக்கு பதினெட்டாகவும் வச்சுருக்கோம். இதை மாற்றக்கூடிய அந்த சட்ட திருத்தம் வரும்போது எதிர்ப்பு வருது. ஸோ மெனி ஃபேக்டர்ஸ் இருக்குது. பெண்ணுக்கு அந்த குழந்தை பேர் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ பதினெட்டு வயதை தாண்டி ரொம்ப தாமதித்து திருமணம் பண்ணும்போது அந்த குழந்தை பேர் தடைபடுமோ அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலாம் அதை குறைச்சி வைக்க வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் அது சட்டமாகலை, பட் ஒரு பேசுபொருளாக இருக்குது. இப்போ இது மாதிரி ஒரு விஷயத்தில் சட்டம் இயற்றுங்க, ஈக்குவாலிட்டியை கொண்டு வாங்க அப்படின்னு சஜஷன் கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அது மாதிரி அந்த விஷயத்தை பற்றி எல்லாம் படிக்கிறது தான் நம்ம நீதி புனராய்வு. அது மாதிரி வந்துட்டு நிறைய படிப்போம். இப்போது ஒரு நீதி ரிலேட்டடாக சந்தேகம்னா குடியரசுத் தலைவர் வந்து நேரடியாக உச்சநீதிமன்றத்தை அணுகி ஆலோசனை கேட்கலாம். அது மாதிரி அந்த சுப்ரீம் கோர்ட் நீதி வழங்குறதை தாண்டி வேறு என்னென்னலாம் இருக்குன்னு படிப்போம். ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு படிப்பீங்க, உண்மை அதிகாரம், அப்ளியேட் ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு படிப்பீங்க. இப்போ வந்து எடுத்துக்காட்டாக நான் நேரடியாக என்னோட ஒரு தனிப்பட்ட பிரச்சனைனா நேரடியாக நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாது. ஏன்னா அது அதுக்கான ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது. நேரடியாக டைரெக்டாக போய் சுப்ரீம் கோர்ட்டில் நான் வந்து அப்பீல் பண்ண முடியாது. ஆனால் என்னோட அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிக்கப்படுதுன்னா மட்டும்தான் நான் சுப்ரீம் கோர்ட் போக முடியும். மற்ற சமயத்தில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, ஹை கோர்ட்டு அது மாதிரி தான் வந்து போகணும். நிறைய படிக்கணும். இந்த உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றங்கள்லாம் ஈஸியாக கேள்வி கேட்டு நம்மளை வந்து மடக்கிடுவாங்க. வச்சு சார் ஈஸியாக நமக்கு தெரியாத மாதிரி கேள்வி கேட்டுருவாங்க. நம்ம ரொம்ப பிளைண்டாக முதல்ல இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு பார்ட்டே படிச்சுக்கிட்டு அதில் வந்து இந்த பாராளுமன்றம், பாராளுமன்ற நடவடிக்கைகள், அதுபோல் வந்து இந்த கோர்ட்டு, நீதிமன்றங்கள், அதுவும் இல்லாமல் நீதிமன்றத்தோட நடவடிக்கைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நிறைய படிக்கிறதே இல்லை. அதனால் இந்த ஏரியாவை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா கவர் பண்ணி வச்சுக்கோங்க, கவனம். சரி, ஓகே டன். அடுத்து குஜராத் மாநிலம் ஜுனாகத்தில் முதல் லோக் ஆயுக்தா வருங்க. இப்போ லோக் ஆயுக்தான்னு சொல்கிறோம். லோக்பால், அப்புறம் வந்து லோக் அதாலத், லோக் அதாலத், அதுபோல் லோக் ஆயுக்தா அப்படின்னு இருக்குது. இப்போ இதில் ரெண்டு வந்து ஊழலை விசாரிக்கக்கூடிய கோர்ட்டு. ஒரு கோர்ட் வந்து மக்கள் நீதிமன்றம்னு சொல்கிறோம். ஒரு கோர்ட்டுக்கு பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்ட்டுனா மக்கள் நீதிமன்றம், பீப்புள் கோர்ட் அப்படின்னு பேர். இங்கே வந்து ஒன்லி சிவில் கேசஸ் மட்டும்தான் விசாரிப்போம். இந்த ஒரு கோர்ட்டில் என்னென்னு விசாரிக்கிறோம் அப்படின்னா ஒன்லி சிவில், கிரிமினல் கேசஸே நம்ம விசாரிக்கிறது இல்லை. ஜட்ஜு மட்டும்தான் இருப்பார், வக்கீலே கிடையாது, அட்வொகேட்ஸே கிடையாது, அட்வொகேட்கான ஃபீஸும் கிடையாது. அதே போல் இங்கே மேல்முறையீடும் பண்ண முடியாது. இங்கே தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்ட்டுனா அது வந்து இறுதியான தீர்ப்பு, மறுபடியும் புதுசாக தான் வழக்கு தொடர்ந்து வரணும், மேல்முறையீடு பண்ண முடியாது. ஸோ இதற்கெல்லாம் மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு பேர். மற்ற ரெண்டு கோர்ட்டு ஊழல் விசாரிக்குது. இப்போ லோக்பால் அப்படிங்கிறது மத்திய அரசு அதிகாரிகளின் ஊழலை விசாரிக்குது. அதுபோல் லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளின் ஊழலை விசாரிக்கிறது. லோக் அதாலத் அப்படிங்கிறது மக்கள் நீதிமன்றம்னு சொல்லப்படுற ஒன்லி சிவில் கேசஸ் ரிலேட்டடான பிரச்சனைகளை மட்டும் விசாரிக்குது.
ஸோ இந்த மாதிரி இந்த கோர்ட் ரிலேட்டடான விஷயத்தில் நிறைய படிக்கணும். இதெல்லாம் எந்த நாட்டை பார்த்து எடுத்துட்டோம், ஆம்புட்ஸ்மேன் அமைப்பு அப்படின்னா என்ன, இதெல்லாம் தேடி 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 படித்து வைங்க. இந்த கோர்ட்டு நீதிமன்றங்கள் ரிலேட்டடாக கண்டிப்பாக வந்து நம்ம கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா. நிறைய பேர் ஈஸியாக டக்குன்னு அதை சரியாக எழுதாத ஒரு ஏரியாவாக இருக்கும். அதனால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நீதிமன்றங்களை நல்லா படித்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன கேட்டிருக்கோம், லோக் ஆயுக்தா கேட்டிருக்கோம். முதல் லோக் ஆயுக்தா குஜராத்தில் ஜுனாகத்தில் நிறுவப்படுது. அது எந்த ஆண்டு? அதில் ஒரு துணை கேள்வி ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு லோக் ஆயுக்தா ஆண்டு, தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுச்சு, அதையும் சேர்த்து கமெண்ட்டில் வைங்க. அதுபோல் அடுத்து, உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உழு உறுதி த தளராமல் இருப்பது போல, உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல யார் அழிவே வந்தாலும் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள். எவ்வளோ நல்ல ஒரு ஒரு வரிகள் பாருங்க. ஊக்கம், அடுத்த கேள்வி, ஊக்கம் இல்லாதவர் மக்கள் வடிவம் பெற்று இருந்தாலும் எவ்வாறு கருதப்படுவர் என்று வள்ளுவர் கூறுகிறார். ஊக்கம் இல்லாதவர் மக்கள் வடிவம் பெற்று இருந்தாலும் எவ்வாறு கருதப்படுவர் என்று வள்ளுவர் கூறுகிறார். சரி, ஓகே டன். அடுத்த பதினைந்து கேள்விகளுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம் டக்கு டக்குன்னு. பதினாறாவது கேள்வி முன்னாடியே பார்த்துருந்தோம். தூய்மை பாரத வரி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சு. ஜிடிபி என்ற கருத்தாக்கத்தை சைமன் குஸ்னட் அறிமுகம் செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு படிப்போம். ஸோ இப்போ மொத்தமாக எவ்வளோ வந்து வருமானம் அப்படின்னு படிக்கிறது. இதுபோல் அடுத்து வந்து மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிப்படையில் இந்தியாவில் எதிர்பார்க்கப்பட்ட வாழ்நாள் எவ்வளவு? எக்ஸ்பெக்டட் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஏழு ஆண்டுகள். இந்தியாவில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டுனா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக அறுபத்தி ஏழு புள்ளி ஏழு, ஒரு அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதுபோல் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியாவின் தரநிலை வந்து நூற்றி பதினெட்டு. கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் நியூஸ் பேப்பரில் இருந்துட்டு, ஸோ ஞாபகத்தில் வச்சுக்கணும், நூற்றி பதினெட்டு. அடுத்து ten plus two plus three கல்வி முறையை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இது கூடவே இன்னொரு கொஸ்டினும் கேட்டிருந்தோம், அதையும் ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசிய கல்வி தேசிய கல்விக் கொள்கைகள் வெளியிடப்பட்ட ஆண்டுகள் என்னென்ன ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அப்புறம் என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபது. ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கணும். National education policy national education policy தான் நம்ம வந்து தேசிய கல்விக் கொள்கைகள்னு சொல்கிறோம். இப்போ இதை ரீசெண்டாக வந்து நம்ம இது ரிலேட்டடான சில முக்கிய சில முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருக்கலாம். ஹிந்தி ரிலேட்டடான அப்போசிஷன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி வந்து தமிழ்நாடு முழுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அதனால் ஃபண்டு ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற சார்ந்த சில கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு பக்கம். அதுபோல் டீலிமிட்டேஷன் அப்படின்னு ஒரு பெரிய பேசுபொருள் இருக்குது. அதாவது ஃபேர் டீலிமிட்டேஷன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். தமிழ்நாடு அரசு வந்து அதுபோல் வந்து ஃபேர் டீலிமிட்டேஷன் சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களை சேர்த்து போராடுறாங்க.
ஸோ அப்போது டீலிமிட்டேஷன்னா என்ன, அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும். இது எல்லாமே இப்போ ரொம்ப பேசுபொருளாக இருக்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸு. ப்ராப்பராக கவனித்து என்ன ஏதுன்னு படித்து வைங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கொஸ்டின்ஸில் படிக்கலாம். அணை பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. அணை பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. முல்லை பெரியாறு அணை கட்டப்பட்ட ஆண்டு கேட்டிருந்தோம். கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள். கல்கத்தா சென்னை கல்கத்தா சென்னை மற்றும் பம்பாயில் உச்சநீதிமன்றங்கள் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு, எட்நூற்றி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, அதுபோல் எட்நூற்றி ஒன்று, அதுபோல் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்ததில் தலைமை கணக்கு தணிக்கையாளர் பணிகள் மற்றும் அதிகாரங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, நைன்டீன் செவன்ட்டி ஒன். சிஏஜி அப்படின்னு படிக்கிறோம். இந்த சிஏஜி ரிலேட்டடான அதிகாரங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. நாடாளுமன்றத்தை கூட்டுதல், கலைத்தல், ஒத்திவைத்தல் தொடர்பான விதி எது? விதி எண்பத்தி அஞ்சு. நாடாளுமன்றத்தை கூட்டுதல், கலைத்தல், ஒத்திவைத்தல் தொடர்பான விதி வந்து விதி எண்பத்தி அஞ்சு. லோக்சபாவின் முதல் பெண் சபாநாயகர் யார்? லோக்சபாவின் முதல் பெண் சபாநாயகர் வந்து மீரா குமார். மீரா குமார். உயர்நீதிமன்றங்களின் நீதி புனராய்வு அதிகாரத்தை தடை செய்ய தடை செய்த சட்ட திருத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதுபோல் இந்த ஒரு முக்கியமான கேள்விக்கு ஒன்று பதில் ஒன்று சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை ஞாபகத்திலையும் போட்டு வச்சுக்கோங்க. அதாவது சொத்துரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? இந்த சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமைகளில் இருக்கும். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமையில் இருக்கும். அதை வந்து நீக்கிட்டோம். அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கிட்டு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அரசியலமைப்பு உரிமையாக ஆர்டிகல் முந்நூறு ஏ கொண்டு போயிட்டோம். இது எத்தனாவது சட்ட திருத்தம்? சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது எத்தனாவது அமெண்ட்மெண்ட், எத்தனாவது சட்ட திருத்தத்தில் நீக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சொத்துரிமை அடிப்படை உரிமைகள்லேருந்து நீக்கப்பட்டது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து நீக்கிட்டு அரசியலமைப்பு உரிமை கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸாக கொண்டு போய் வச்சுட்டோம். அது எத்தனாவது சட்ட திருத்தம், எத்தனாவது அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணலாம். உயர்நீதிமன்றங்களின் நீதி புனராய்வு அதிகாரத்தை தடை செய்த சட்ட திருத்தம் கேட்டிருந்தோம். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு அரசியலமைப்பு உரிமையாக மாற்றப்பட்ட ஆண்டு எது? அதுதான் கொஸ்டின் கேட்டிருக்கோம். அடுத்து குஜராத் மாநிலம் ஜுனாகத்தில் முதல் லோக் ச லோக் ஆயுக்தா நீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு. முதல் லோக் ஆயுக்தா நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், ப்ராப்பராக படிச்சுக்கோங்க. உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானை யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல யார் அழிவே வந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள் அப்படின்னா ஊக்கமுடையவர்கள், ஊக்கமுடையவர்கள். அதுபோல் அடுத்து ஊக்கம் இல்லாதவர் மக்கள் வடிவம் பெற்று இருந்தாலும் எவ்வாறு கருதப்படுவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா மரம் போல கருதப்படுவர் என்று வள்ளுவர் கூறுகிறார். ஸோ இன்றைக்கி எட்டாவது நாளுக்கான முப்பது கேள்வி வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ தொடர்ந்து தினம் தினம் அந்த முப்பது கேள்விகள், அந்த முப்பது கேள்விகள் சார்ந்த துணை கேள்விகள் அதை வந்து ப்ராப்பராக வந்து படித்து வச்சுக்கிறது. அது சார்ந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு துணை கேள்விகள் தோணுதுன்னா அதெல்லாம் எடுத்து தேடி படித்து ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதி ஒரு ப்ராப்பரான ஒரு நல்ல ஒரு ஒரு சூப்பரான ஒரு நோட்ஸை க்ரியேட் பண்ணுறது வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப நல்ல ஹேபிட்டு.
இருக்கிறதுலையே ஒரு சிறந்த பெஸ்ட் நோட்ஸ் அப்படின்னா அது நீங்களாக கைப்பட படித்து பார்த்து எழுதுறது தான். நீங்களே க்ரியேட் பண்ணுற நோட்ஸ் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு நோட்ஸு. ஸோ அதனால் அதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரே நாளில் உட்காந்து எல்லா வீடியோவும் பார்க்குறது வந்து நல்ல விஷயந்தான். ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஹேபிட்டை கொடுக்காது. தினசரி தினம் தினம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற ஹேபிட்டில் தான் உங்களோட வெற்றி வந்து இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஹேபிட்டை உருவாக்கிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இந்த நாளில் நல்ல உழைப்பு கொடுத்து நல்லா வந்து அந்த அந்த வெற்றியை நோக்கி நகர்றதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே வாங்க. சரி, ஓகே, டன். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you.